அனைவருக்கும் வணக்கம். Yogalakkshmi Properties இல் இன்றைக்கி இந்த வீடியோவில் வயலூர் ரோட்டில் Trichy யில் என் பிளாட்ஸ் எல்லாம் எந்த ரேட்டில் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த ரேட்டில் பிளாட்டு போய்கிட்டு இருக்குது, இப்போது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் பிளாட் வாங்குறது நல்லதுங்கிறத வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வயலூர் ரோட்டில் மெயினாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினான ஏரியான்னு சொன்னால் சண்முகா நகர் தான். அங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற ரேட் எல்லாமே ரோடு, அதாவது ஃபஸ்ட் கிராஸ் ஃபஸ்ட்டில் ரோடு ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ஏரியாவை தான். எல்லா ஒவ்வொரு ஏரியாலையும் ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரேட்டு தான் சொல்ல போகிறேன். உள்ளே இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா சண்முகா நகரில் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ரூபா வரைக்கும் விற்கும். அதுக்கப்புறம் வாசன் சிட்டி அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் 3000 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் கிராஸில் ரேட்டு போகுது. அதை தாண்டி நீங்கள் Somarasampettai அங்கெல்லாம் போனீங்கன்னா 2800, 2700 அந்த மாதிரி இருக்கும். அதை தாண்டி அல்லித்துறை அங்கே போனீங்கன்னா இப்போ ஒரு 1500, 1600 அல்லித்துறையில் அந்த ரேஞ்சில் கிடச்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரண்ட்டில். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா சுண்ணாம்புக்காரம்பட்டி, அங்கே வாழை ஆராய்ச்சி மையம், இந்த ஏரியாலெலாம் போனீங்கன்னா ரோடு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 1150, 1200 இந்த ரேஞ்சில் இருக்குது. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒத்தக்கடை அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 800, 900 அந்த ரேஞ்சில் விற்றுக்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி ஆர்டிமலை இங்கெல்லாம் போனீங்கன்னா 550, 600, நான் சில இடத்துல 450 அந்த மாதிரி இருக்குது. அதையும் தாண்டி நம்ம காவக்காரம்பட்டி அங்கிட்டலாம் போனோம்னா தான் 300 ரூவா அந்த ரேஞ்சில் பிளாட்டு விற்றுக்கிட்டு இருக்குது. இதெல்லாமே ரோட்டு மேலே இல்லை ரோட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட் கிராஸ் செகண்ட் கிராஸ் அந்த மாதிரி இருக்கிற ஏரியாவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உள்ளே இன்னும் கொஞ்சம் ஒரு 50 ரூபா 100 ரூபா கம்மியாக இருக்கும். பட்டு நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு எவ்வளோ சீக்கிரம் வீடு இல்லை இடமோ வாங்க முடியுமோ வாங்கிருங்க. ஏன்னா இருக்க இருக்க ரேட் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்க்க ஆரம்பித்த ரேட்லேருந்து இப்போ எவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குன்னு இப்போ நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் இடம் வாங்க ட்ரை பண்ணுங்கள். Subscribe to the channel. Thank you.